வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பயிறு சுசியம் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். கடாயில் பாசிப்பருப்பு கால் கிலோ எடுத்திருக்கேன். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. கழுவி நல்லா ஆறு விசில் போட்டு வேக வச்சுக்கோங்க. வேக வச்ச பயிரை தண்ணியை வடிச்சிட்டு பயிரை மட்டும் நல்லா மசிச்சுக்கோங்க. பவுலில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன், சுடு தண்ணி. கால் கிலோ வெல்லம் போட்டு நல்லா மெல்ட் ஆகி வடிகட்டி வச்சுக்கோங்க. கடாயில் ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அரை கப்பு தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லை பாகையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேக வச்ச பாசி பயிரையும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரும். அந்த ஸ்டேஜில் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு நாலு ஏலக்காவை தட்டி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க ஆற வச்சதுக்கு. பாசிப்பயிறு சுசிய மாவுக்கு முக்கால் கப்பு மைதா எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் பச்சரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் பூர்ணத்தை மாவோட வச்சு இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கோங்க. பாருங்கள், பாசிப்பயிறு சுசியம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.